நீங்கள் வெளிநாடு செல்வது படப்பிடிப்பிற்காக அல்ல, யாரோ ஒரு நடிகையோடு ஜாலியாக சுற்றுப் போகிறீர்கள் என்று பத்திரிகைகளில் செய்தி வந்திருக்கிறதே, அது உங்களுக்கு தெரியுமா என்று விஷயத்தை மூடி மறைக்காமல் நானே தொடங்கினேன். நான் இப்படி ஒரு விவகாரத்தை தொடங்குவேன் என்று புரட்சித் தலைவர் எதிர்பார்க்கவில்லை. கொஞ்சம் அதிர்ச்சி அடைந்தவராக தெரிந்தாலும் அதை காட்டிக்கொள்ளாமல், என்ன செய்தி வந்திருக்கிறது, எதில் வந்திருக்கிறது என்று தெரியாதவரை போல் என்னிடத்தில் கேட்டார். நான் பத்திரிகைகளில் வந்திருக்கிற செய்திகளை எல்லாம் சொல்லி, அந்த செய்திகளை விட இன்னொரு பத்திரிகையில் காங்கிரஸ் தரப்பில் உள்ள ஒரு பத்திரிகையில் தினசரி கட்டுரைகளாகவே சில செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றது என்பதையும் எடுத்துச் சொல்லி, இந்த செய்திகள் எல்லாம் எங்களுக்கே தெரியாத செய்திகளாக இருக்கின்றன. உங்கள் அருகிலே இருக்கிறோம், உங்கள் பக்கத்திலே பணியாற்றுகிறோம், ஆனால் எங்களுக்கு இதெல்லாம் தெரியவில்லை. ஆனால் அந்த பத்திரிகையில் மட்டும் இது ஒரு சுவையான தொடர்கதையைப் போல தினசரி வந்து கொண்டிருக்கிறது. இதற்கு எல்லாம் யார் காரணம்? ஆகவே வெளிநாடு செல்வதற்கு முன்பு இதற்கு ஒரு தெளிவான முடிவை நாம் மேற்கொண்டால்தான் இவ்வளவு காலம் கட்டி காத்து வளர்த்து வருகின்ற உங்களுடைய புகழும் பெருமையும் நிலைத்து நிற்கும். அதை சொல்வதற்காகத்தான் நான் இன்றைக்கு உங்களிடத்துல வந்தேன் என்று அழுத்தமாக சொன்னேன். அந்த கட்சி பத்திரிகையில் வருகின்ற அந்த கட்டுரை செய்திகளில் ஜெயலலிதா அவர்களை பற்றியும் புரட்சி தலைவரோடு அவருக்கு உள்ள தொடர்புகளை பற்றியும் தான் வருகிறது. அது கற்பனையா, அதற்கு ஏதாவது அடிப்படை ஆதாரம் இருக்கிறதா என்பது எனக்கு தெரியாது. ஆனால் அதில் தினசரி வந்து கொண்டிருக்கிறது. அதில் ஜெயலலிதா அவர்களுடைய பெயரும் சம்பந்தப்பட்டு வருவதால் ஜெயலலிதா அவர்களின் குடும்பத்தில் இருப்பவர்களுடைய எண்ணங்களை எல்லாம் கூட அதிலே வெளியிடப்படுவதால் இவை யாரால் வெளியிடப்படுகின்றன, எப்படி வெளியிடப்படுகின்றது என்பதெல்லாம் எனக்கு தெரியவில்லை. ஆகவே இன்று இவ்வளவு உயர்ந்த இமயத்தின் உச்சியில உங்களுடைய புகழும் பெருமையும் சிறந்த பண்பும் திரைப்பட நடிகர் என்பதை தாண்டி வளர்ந்திருக்கிறது, பாதுகாக்கப்பட்டு வருகின்றது. அதை கீழே தள்ளுகிற முயற்சியாக இந்த வெளிநாட்டு பயணம் அமையப் போகிறதோ என்கிற என்னுடைய பயத்தையும் உங்களிடத்தில் தெரிவிக்க வேண்டும் என்று நான் விரும்பினேன். பிறகு நீங்களே அழைத்ததால் நானே இப்பொழுது சொல்லிவிட்டேன். ஏனெனில் இந்த பத்திரிகை செய்திகள் உண்மைதான் என்று இருக்குமானால் படப்பிடிப்பிற்காக மட்டும் நீங்கள் செல்லவில்லை, இப்படிப்பட்ட உணர்வுகளின் அடிப்படையில் தான் செல்கிறீர்கள் என்று அவர்கள் சொல்வது உண்மையாக நடைபெறுமேயானால் அதற்கு ஒரு சாட்சியாக என்னை போன்றவர்கள் இருக்க விரும்பவில்லை என்று தெளிவாக என்னுடைய முடிவை அவரிடத்துல வேகமாக ஆனால் அழுத்தமாக படபடவென சொல்லி முடித்துவிட்டேன். சிறிது அமைதியாக இருந்தார். அதற்கு பிறகு பேசத் தொடங்கினார். அப்படியானால் ஜெயலலிதாவை அழைத்து கொண்டு போகக்கூடாது என்கிறீர்களா என்று வெளிப்படையாகவே அவரும் கேட்டார். ஆம், இந்த சூழ்நிலையில் அவரை அழைத்து கொண்டு போனால் பனைமரத்தின் அடியில இருந்து பாலை குடித்தாலும் கள்ளத்தான் குடிக்கிறார்கள் என்று மற்றவர்கள் நம்புவதைப் போல உண்மையிலே படத்தில் நடிப்பதற்காகத்தான் அவர் வருகிறார் என்றாலும் இந்த இழிவான வதந்திகளை செய்திகளை நாம் தடுக்க முடியாமல் போய்விடும் என்பது மட்டுமல்ல, அதற்கு தீனி போட்டவர்களாகவும் ஆகிவிடுவோம். உழைவாயை மூடிவிடலாம், ஆனால் ஊர்வாயை மூட முடியாது. ஆகவே இதற்கு பிறகும் ஜெயலலிதா அவர்களின் இந்த வெளிநாட்டு பயணம் வேண்டுமா என்பதை நீங்கள் தான் முடிவெடுக்க வேண்டும் என்று நான் கொஞ்சம் முடிவாக சொன்னேன்.
அப்போதுதான் அவர், பத்திரிகைக்காரர்கள் எழுதுகிறார்கள், செய்திகள் வெளிவருகிறது, அதை விட்டுவிடுங்கள், நீங்கள் என்ன எண்ணுகிறீர்கள், நீங்கள் ஏன் ஜெயலலிதா வேண்டாம் என்கிறீர்கள், அதற்கு என்ன காரணம் என்று கேட்டார். அந்த காரணங்களை சொல்லுகிற போது, வழக்கமாக உண்மையை வெளியிலே சொல்லுகிற போது எந்த வீரப்பன் ஒரு புதிய வீரப்பனாக மாறுவானோ அப்படி மாறி புரட்சி தலைவருடைய முகபாவங்கள் என்ன என்பதை பார்க்காமல் நடைபெற்று கொண்டிருக்கின்ற அந்த சதி திட்டங்களின் பகுதிகளை வேகமாக சொல்லத் தொடங்கினேன். இதுபோன்ற உண்மை செய்திகளை உரிமையுடன் எடுத்து வைக்கின்ற போது யார் முன்னால் பேசுகிறேன், யாரை பற்றி பேசுகிறேன் என்பதை பற்றியெல்லாம் நான் கவலைப்படாமல் பேசுவேன் என்பதை புரட்சித் தலைவர் அவர்களே, வீரப்பன் அதிகம் பேச மாட்டார், எதையும் வழி வந்து சொல்ல மாட்டார், ஆனால் சொல்ல ஆரம்பித்தால் அந்த கருத்துக்கள் வலுவாக ஆணித்தரமாக அமையும் என்று நாடோடி மன்னன் வெற்றி விழாவில் மலரில் குறிப்பிட்டு இருந்தார். அப்படிப்பட்ட வலுவான ஆணித்தரமான கருத்துக்களை தான் எடுத்து வைத்தேன். நான் சொல்ல போகின்ற விஷயங்கள் ஏதாவது உங்களுடைய மனதிற்கு சங்கடத்தை ஏற்படுத்துமேயானால் தயவு செய்து என்னை மன்னித்து பொறுத்து கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு பேசத் தொடங்கினேன். நான் 16 அல்லது 17 ஆண்டுகளாக உங்களோடு தொடர்பு கொண்டு பணியாற்றுகிறேன். ஆனால் எனக்கு இட்ட வேலைகளை மட்டும் செய்து முடிக்கிற ஒரு நிர்வாகியாக மட்டும் என்னை நீங்கள் நடத்தவில்லை. அதற்கெல்லாம் அப்பாற்பட்டு விவரிக்க முடியாத ஒரு உறவை நானும் ஏற்படுத்தி கொண்டு இருக்கிறேன். அதை நீங்களும் அங்கீகரித்துக் கொண்டிருக்கிறீர்கள். எம்ஜிஆர் என்ற ஒரு தனி மனிதரிடத்தில் நான் பணியாற்றுகிறவன் என்று எண்ணாமல் மகத்தான சக்தி பெற்ற ஒருவர் மூலம் சமுதாயத்திற்கு சில காரியங்கள் நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக காலமிட்ட கட்டளைகளை ஏற்று நான் உங்களிடத்தில் பணியாற்றி கொண்டிருக்கிறேன். அந்த உரிமையோடு என்னுடைய மனதை வாட்டி கொண்டிருக்கிற சில செய்திகளை இத்தனை ஆண்டு காலம் இல்லாமல் முதல் முறையாக இப்போது உங்களிடத்தில் சொல்வதற்கு நீங்கள் அனுமதி அளிக்க வேண்டும். எம்ஜிஆர் என்ற தனி மனிதருக்கு பல விருப்பு வெறுப்புகள் இருக்கலாம். என்றாலும் இந்த உலகத்திற்காக உங்களை கவனித்துக் கொண்டிருக்கிற லட்சக்கணக்கான மக்களுக்காக நீங்கள் சில நெறிமுறைகளை அமைத்துக் கொண்டு அதன்படி நடக்க வேண்டிய கட்டாயத்திற்கு நீங்கள் ஆளாகி இருக்கிறீர்கள் என்பதை மறந்துவிடக்கூடாது. நீங்கள் மிகச்சிறந்த புகழ்பெற்ற நடிகர் மட்டுமல்ல, ஒரு அரசியல் இயக்க தலைவர் மட்டுமல்ல, இவைகளுக்கு எல்லாம் அப்பாற்பட்டு லட்சக்கணக்கான ஏழை எளிய மக்களால், குறிப்பாக தாய்மார்களால் பண்பிற்காகவும் சிறந்த ஒழுக்கத்திற்காகவும் கொடை உள்ளத்திற்காகவும் ஏழைகளிடம் இரக்கம் காட்டுவதற்காகவும் இல்லாதவர்களிடம் அன்பு செலுத்துவதற்காகவும் போற்றப்படுகிறவர் தான் எம்ஜிஆர் என்பதை அருள் கூர்ந்து நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள். எந்த காரணத்திற்காக நான் தங்களிடம் வந்து சேர்ந்திருந்தாலும் எம்ஜிஆர் நாடகமன்றத்தின் நிர்வாகம், எம்ஜிஆர் பிக்சர்ஸின் நிர்வாகத்தை மட்டுமல்ல, அதையும் தாண்டி நீங்கள் அளிக்காத ஒரு சேவையை, ஒரு பணியை நான் உங்களுக்காக செய்து கொண்டிருக்கிறேன். எம்ஜிஆர் என்று அழைக்கப்படுகிறவர் இந்த சமுதாயத்திற்கு தேவையான ஒரு மாபெரும் சக்தி. அதை பாதுகாக்க வேண்டும் என்று பேரறிஞர் அண்ணா அவர்கள் விரும்பினார்கள். அந்த சக்தியை விட்டு நீ அகலக்கூடாது என்று எனக்கு கட்டளையிட்டார்கள். அதை ஏற்றுதான் அந்த சக்தியை மாபெரும் சக்தியாக மாற்றுவதற்கும், அது வைரமாக இருந்தாலும் அதை பட்டை தீட்டி மின்னுகிற வைரமாக மாற்றுவதற்கும், அது தங்கமாக இருந்தாலும் அந்த தங்கம் புடம் போட்ட தங்கமாக, பத்தரை மாற்று தங்கமாக, மக்களுக்கு பயன்படுகின்ற பொன்மனச் செம்மலாக என்றைக்கும் விளங்குவதற்கும் நீங்கள் சொல்லாமலேயே தீவிரமான பணிகளில் நான் ஈடுபட்டு கொண்டிருக்கிறவன். அதனால தான் ஆங்காங்கே சிதறி கிடந்த உங்களுடைய படத்தை பார்த்து மகிழ்ந்து போற்றி பாராட்டப்படுகின்ற ரசிகர்களை எல்லாம் ஒன்றாக இணைத்து எம்ஜிஆர் ரசிகர் மன்றம் என்ற ஒவ்வொரு மாபெரும் இளைஞர் பட்டாளத்தை எதையும் சாதிக்கக்கூடிய ஒரு சக்தியை உருவாக்குகிற முயற்சியில் இன்றைக்கு நான் வெற்றி பெற்றிருக்கிறேன். இதையெல்லாம் நீங்கள் சொல்லி நான் செய்யவில்லை. எப்படி செய்து கொண்டிருக்கிறேன் என்பதையும் நான் உங்களிடம் சொன்னதில்லை. இவ்வளவு சிறப்போடு விளங்கி கொண்டிருக்கிற உங்களுடைய புகழுக்கும் பெருமைக்கும் ஒருவேளை சூழ்நிலையின் காரணமாக ஊனம் ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதுதான் எனது கவலை. ஆனால் இதற்கிடையில் உங்களுடைய புகழுக்கும் பெருமைக்கும் ஆசை ஏற்படுகின்ற வகையில் அந்த முயற்சி உருவாக்கி கொண்டு வருகிறதோ என்ற அச்சம் எனக்கு ஏற்பட்டுவிட்டது. அதற்கு காரணம் நான் முன்னால் சொன்னது போல் பத்திரிகைகளில் வருகிற செய்திகள், அதிலும் குறிப்பாக காங்கிரஸ் பத்திரிகையில் வருகின்ற கட்டுரை என்னை ரொம்ப வேதனைக்கு உள்ளாக்கியது. நான் உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் என்றைக்கும் எந்த நேரத்திலும் எந்த காரணத்தை கொண்டும் குறுக்கிட்டது இல்லை. குறுக்கிட வேண்டும் என்ற எண்ணத்தை நான் பெற்றதும் இல்லை. அதற்கு எனக்கு உரிமையும் இல்லை. இன்னும் வெளிப்படையாக சொல்லப்போனால் தனிப்பட்ட நடவடிக்கைகள் எதை பற்றியும் தெரிந்து கொள்ளாமலே இருந்துவிட வேண்டும் என்ற முடிவோடு உங்கள் பின்னால் வந்து கொண்டிருக்கிறவன். உங்கள் பக்கத்தில் பலர் வருகிறார்கள். எதற்கு வருகிறார்கள் என்பதை நான் கண்ணும் கருத்துமாக கவனித்துக் கொண்டு வருவேன். அவர்கள் உங்களுக்கு துணையாக வருவார்களேயானால் மகிழ்ச்சி அடைவேன். நீங்கள் அவர்களுக்கு துணையாக இருப்பீர்களானால் அதைவிட மகிழ்ச்சி அடைவேன். ஆனால் அவர்கள் உங்களை வீழ்த்த வருவார்களேயானால் எவ்வளவு பெரியவர்களாக இருந்தாலும் அவர்களை தடுத்து நிறுத்துவதற்கு நான் தயங்கியதே இல்லை. அது உங்களுக்கும் தெரியும். ஆகவே உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி நான் கவலைப்படுவதில்லை என்றாலும் அது உங்களை அபாயத்திற்குள்ளாக்காமல் இருப்பது வரை நான் கண்டுகொள்ள மாட்டேன், கவலைப்படவும் மாட்டேன். ஆனால் இப்போது வந்திருப்பது அபாய கட்டத்தை தொட்டி கொண்டிருக்கிறது. இதில் சம்பந்தப்பட்டவர்கள் உங்களை எதில் சிக்க வைக்கிறார்கள் அல்லது சிக்க வைப்பதற்காக முயற்சிக்கிறார்கள் என்று நான் திட்டவட்டமாக தெரிந்து கொண்டிருக்கிறேன். அப்படி ஏதாவது நிகழ்ந்தால் அது என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கை தானே, அது வேறு யாருக்கும் எந்த தீங்கையும் விளைவித்து விடாதே என்று ஒருவேளை நீங்கள் எண்ணலாம். ஆனால் ஒரு மனிதன் சமுதாயத்தில் தனி மனிதனாக வாழ்கின்ற வரைதான் சுதந்திர மனிதன். அவனுடைய ஆசபாசங்கள் மற்றவர்களை பாதிக்காது. மற்றவர்களால் போற்றப்பட்டு பாராட்டப்பட்டு மற்றவர்களுக்காக வாழ்கின்ற சூழ்நிலை ஏற்பட்டு பொது மனிதனாக மாறியிருக்க பிறகு அவனுக்கு அந்த சுதந்திரம் பறிபோய் விடுகிறது என்பதையும் நாம் உணர்ந்தாக வேண்டும். ஆகவே நீங்கள் எதை செய்தாலும் அதனுடைய சாதக பாதகங்கள் போற்றுகின்ற மதிக்கின்ற லட்சோப லட்ச மக்களையும் சென்றடைந்து பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதை எடுத்துக்காட்டுவது என்னுடைய கடமை. இப்போது வந்திருக்கிற விரும்பத்தகாத இந்த சூழ்நிலையில் செல்வி ஜெயலலிதா அவர்கள் படப்பிடிப்பிற்காகத்தான் அழைத்து கொண்டு செல்கிறீர்கள் என்றே வாதிட்டாலும் சமீப காலமாக அதற்கு வேறு ஒரு அர்த்தம் ஏற்படுகின்ற ஒரு தேவையற்ற சூழ்நிலை உருவாக்கப்பட்டிருக்கின்றது என்று சொல்லிவிட்டு மேலும் தொடர்ந்தேன்.